Hello friends, welcome to Nila Creative Kolam. இன்றைக்கி ரொம்பவே அழகான தாமரை வேல் கோலம் போட்டிருக்கேன். 4 பக்கம் தாமரையும் 4 பக்கம் வேலும் இருக்கிற மாதிரியான ஒரு தைப்பூசம் ஸ்பெஷல் ரங்கோலி. இந்த கோலம் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. போடுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த கோலம். இந்த கோலம் நான் எப்படி போட்டேன் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த தாமரை வேல் கோலம் வந்து 13.1 நிப்பாட்டிக்கணும். நேர்புள்ளி புள்ளியை வந்து சரியான இடைவெளியில் நேராக வச்சுக்கிட்டா நம்மளுடைய கோலம் ரொம்பவே அழகாக வந்துடும். நான் இன்றைக்கி இந்த கலர் ஃபில் பண்ணக்கூடிய இந்த பாக்ஸ் வச்சு இந்த கோலத்தை நான் போட்டிருக்கேன். சென்டரில் இதே மாதிரி ஒரு ஸ்டார் டிசைன் போட்டுக்கிட்டேன். நீங்கள் சாதாரணமாக கூட போடலாம். நான் கொஞ்சம் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கோலத்தை போட்டேன். அடுத்தது அதே மாதிரி சென்டரில் கார்னர்லேருந்து 3 3 புள்ளியை ஜாயின் பண்ணால் இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் வரும். நடுவில் ஒரு ஸ்டார் டிசைன், அதை ஒட்டி இன்னொரு பெரிய ஸ்டார் டிசைன். பாருங்கள், இந்த 3 3 கிராஸாக ஒரு 3 புள்ளி, ஸ்ட்ரெயிட்டாக ஒரு 3 புள்ளி, இதை ஜாயின் பண்ணால் இந்த மாதிரியான ஸ்டார் வந்துடும். நடுவில் ஒரு கலர் கொடுத்துக்கிட்டேன். தைப்பூசத்துக்கு இந்த கோலத்தை போடுங்க. இப்போ ஏன்னா 13 புள்ளி தான், எல்லாருமே ஈஸியாக போடலாம். சின்ன வாசப்படி இருந்தால் கூட போடலாம். இதெல்லாம் நம்ம உள்ளுக்குள்ளே வந்து சின்ன சின்ன பூ போட்டுக்கிறது, அது அவங்கவுங்க இஷ்டம். நமக்கு நேரம் இருந்தால் இது மாதிரி சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். இப்போ வந்து உள்ளே ப்ளூவும் வெளியில் பிங்க் கலரும் கொடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய 3 புள்ளி 3 1 புள்ளி இதை வந்து ஒரு வேல் டிசைனுக்கு நான் போட்டுக்கிட்டேன். இதுக்கு நல்லா டார்க் ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த இடையில இருக்கக்கூடிய 3 3 1 1 புள்ளி இருக்கு இல்லையா, அதை வந்து இதே மாதிரி ஒரு வேலுடைய மேல்பாக டிசைன் இது. இதே மாதிரி நம்ம 4 பக்கமும் போட்டுக்க போகிறோம்.
இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். இந்த கோலம் பற்றிய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த வேல் எல்லாத்துக்குமே நான் வந்து ஒயிட்டில் அவுட்லைன் கொடுத்துக்கிறேன். நடுவில் அந்த பட்டை வேலில் இருக்கும் இல்லையா, அந்த பட்டை டிசைன் கொடுத்துக்கிறேன். இதே மாதிரி நம்ம நாலு பக்கமும் போட போகிறோம். இப்போ அந்த வேலுடைய தண்டு பாகம் இதே மாதிரி கலர் ஃபில் பண்ணக்கூடிய பாக்ஸ் வச்சே நான் போட்டுக்கிட்டேன். இப்போ ரெண்டு வேலுக்கு இடையில இந்த ஒரு புள்ளி இருக்கு இல்லையா, இந்த பட்டையில் வந்து எல்லோ கலரும் ரெட் கலரும் கொடுத்துக்கிட்டேன் நடுவில். இதே மாதிரி எல்லா வேல்லையும் சென்டரில் எல்லோ கலர் கொடுத்து நடுவில் ரெட் கலர். இப்போ ரெண்டு வேல் இருக்கிற ரெண்டு வேலுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு புள்ளியில் நான் தாமரை டிசைன் போட்டுக்கிட்டேன். பிங்க் கலரும் ஆரஞ்சு கலரும் கொடுத்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற கலர் கொடுத்துக்கலாம். நாலு பக்கமும் இந்த தாமரையை போட்டால் இந்த கோலம் ஃபினிஷ் ஆயிடுச்சு. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாலு பக்கமும் இதே மாதிரி தாமரை டிசைன் போட்டு நான் இந்த கோலத்தை கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டேன். இது வேலும் தாமரையும் இருக்கக்கூடிய இந்த கோலம் தைப்பூச ஸ்பெஷல் கோலம். என்னுடைய சேனலில் இதே மாதிரி ஈஸியாகவும் அழகாகவும் நிறைய கோலம் போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள்.
கம்ப்ளீட் பண்ண பிறகு கோலம் பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. இதே மாதிரி அழகான இன்னொரு கோலத்தோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த கோலம் பற்றிய கருத்துக்களை கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.